நிலையான சந்தோஷம் பெறுவது எப்படி? சாதாரணமாக ஒரு பொருளிலிருந்து சந்தோஷம் கிடைத்தால் அந்த பொருளிலிருந்து எப்போதும் அதே சந்தோஷம் கிடைக்க வேண்டும். ஆனால் நிஜமான வாழ்க்கையில் இது உண்மையாக இருப்பதில்லை என்பதை நாம் அறிவோம். ஒரு சமயம் நமக்கு சந்தோஷம் அளித்த ஒரு நபரோ பொருளோ பிற்காலத்தில் அதே சந்தோஷத்தை தருவதில்லை. இது எல்லோரின் அனுபவத்திலும் இருக்கிறது. ஒரு சமயம் ஒருவரை ஒருவர் மிகவும் விரும்பிய இரு நபர்கள் பிற்காலத்தில் ஒருவரை ஒருவர் மிகவும் வெறுக்கின்றனர். மிகவும் ஆசையோடு கஷ்டமான எத்தனம் செய்து பெற்ற ஒரு பொருள் பிற்காலத்தில் துயரம் தருகிறது. மிக அதிக செல்வமுள்ள செல்வந்தர்களுக்கும் மிகவும் புகழ் வாய்ந்தவர்களுக்கும் கூட மன அமைதியும் சந்தோஷமும் இருப்பதில்லை. இதெல்லாம் நமக்கு தெளிவாக தெரிவிப்பது என்னவென்றால், சந்தோஷம் வெளியில் இல்லை, நபர்களிலும் பொருட்களிலும் இல்லை என்பதாகும். அப்படியென்றால் சந்தோஷம் எங்கிருக்கிறது? அது எங்கிருந்து வருகிறது? இந்த மிகவும் முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு சந்தோஷத்திலும் மன அமைதியிலும் தாமே உறைந்த ஒரு மாபெரும் ஞானியின் அறிவுரைகளை நாம் நாட வேண்டியிருக்கிறது. இத்தகைய ஒரு மாபெரும் ஆசான், ஒரு மாபெரும் குரு திரு ரமண மகரிஷி ஆவார். சந்தோஷத்தை பற்றியும் பேரானந்தத்தை பற்றியும் மகரிஷி சொல்வதை கேளுங்கள். அவை பின்வருமாறு. எது பேரானந்தமோ அதுவேதான் சுயதன்மை சொரூபமாகும். பேரானந்தமும் சொரூபமும் வெவ்வேறில்லை, தனித்தனியானது இல்லை, இரண்டும் ஒன்றுதான். அது மட்டுமேதான் மெய்யானது. இந்த உலகத்தில் உள்ள எண்ணிலடங்காத பொருட்களில் எந்த ஒன்றிலுமே சந்தோஷம் என்று சொல்லும்படி எதுவும் இல்லை. நமது அறியாமையினாலும் விவேகமின்மையினாலும் தான் நாம் இந்த பொருட்களிலிருந்து சந்தோஷம் கிடைக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மாறாக மனம் வெளிப்படும்போது அது துயரத்தையும் வருத்தத்தையும் அனுபவிக்கிறது. இவ்வாறு மகரிஷி விளக்குகிறார். இது உண்மைதான் இல்லையா? எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் பொருட்களிலிருந்து நிலையான சந்தோஷம் எப்படி கிடைக்கும்?
திரு ரமண மகரிஷி மேலும் விவரிக்கிறார். ஆழ்ந்த தூக்கத்தில் மனிதருக்கு தமது உடல் உள்பட உடைமைகளே இருப்பதில்லை. துன்பப்படுவதற்கு பதிலாக அவர் மிகவும் இன்பமாகத்தான் இருக்கிறார். எல்லோரும் நன்றாக தூங்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றனர். இதன் முடிவு என்னவென்றால், சந்தோஷம் மனிதரின் இயல்பான உள்ளார்ந்த தன்மை. அது வெளிப்புற காரணங்களால் ஏற்படுவதில்லை. தமது கலப்படமற்ற மாசில்லாத இன்பத்தை உணர ஒருவர் தமது ஆழ்நிலையை, தன் நிலையை, சொரூபத்தை அறிந்து உணர வேண்டும். இவ்வாறு மகரிஷி சொல்கிறார். இதே விஷயத்தை இன்னொரு பக்தருக்கு மகரிஷி பின்வருமாறு தெளிவாக்குகிறார். இருப்பதற்குள் மிக உயர்ந்த சந்தோஷத்தை நாம் கற்பனை செய்து பார்த்தால் அது எதுவோ அதை நீங்கள் அனுபவிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த சந்தோஷமாகவே நீங்கள் இருக்கலாம். நீங்கள் சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், பேரானந்தம் என்று நீங்கள் குறிப்பிடும் மற்ற சந்தோஷங்களெல்லாம் உங்களது உண்மைத்தன்மையில் நீங்கள் விளங்கும் அந்த பேரானந்தத்தின் பிரதிபலிப்புகள்தான். இவ்வாறு மகரிஷி விளக்குகிறார். பிறகு ஒரு கேள்வி எழுகிறது. நமது வாழ்வில் சில சமயம் கிடைக்கும் சிறிதளவு மகிழ்ச்சியும் இன்பமும் எங்கிருந்து வருகின்றன? இதற்கு விடை மகரிஷி பின்வருமாறு அளிக்கிறார். உண்மை என்னவெனில், ஒவ்வொரு முறை நமது ஆசைகள் தீர்க்கப்படும் போதும் மனம் தனது அடிப்படையான மூலாதாரத்திற்கு திரும்பி அமைதியாகிறது. ஆன்ம சுரூபத்தில் அமைதியாக விளங்கி மெய்யான சுயத்தன்மைக்கு இயல்பாக இருக்கும் அந்த சந்தோஷத்தைத்தான் அனுபவிக்கிறது. இவ்வாறு மகரிஷி உரைக்கிறார். இது அற்புதமான உண்மைதான் இல்லையா? எனவே ஒரு ஆசை பூர்த்தியானதால் அல்லது நாம் வெறுக்கும் ஒரு பொருள் அகற்றப்பட்டதால், ஒரு நொடிக்கு மனம் அமைதியானதால் நமக்கு சிறிதளவு மகிழ்ச்சி கிடைக்கிறதென்றால், நமது சுயத்தன்மையான சந்தோஷ களஞ்சியத்திற்கு நேராகச் சென்று அதில் உறைந்து மிக உயர்ந்த சந்தோஷத்தை நாம் ஏன் அனுபவிக்கக்கூடாது? அமைதியாக இருக்கும் மனம்தான் சந்தோஷம் தருகிறது என்றால், பொருட்களிலிருந்து சந்தோஷத்தை நாடுவதற்கு பதிலாக நேரடியாக மனதை அமைதியாக்கி ஏன் அந்த சந்தோஷத்தை பெறக்கூடாது? மகரிஷியின் பகுத்தறிவை சார்ந்த விளக்கம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று தெரிகிறது.
ஆனால் நமக்குள் இருக்கும் அந்த நிலையான சந்தோஷத்தை மறுபடியும் நாம் கண்டுபிடித்து அதில் உறைவதற்கு வெறும் புத்தி சார்ந்த அறிவு மட்டும் போதாது. நாம் மனதை உட்புறம் செலுத்தி தேவையான எத்தனங்கள் செய்ய வேண்டும். அந்த எத்தனங்கள் என்ன? மனதை அமைதியாக்குவதற்கும் ஒருமுக கவனத்திற்கும் ஆழ்நிலை தியானமும் மூச்சுக் கட்டுப்பாடும் செய்ய வேண்டும். நமது மெய்யான சொரூபம் என்ன என்பதை பற்றிய அறியாமையை நீக்குவதற்கும் பொய்யான பூதம் போன்ற தான்மை உணர்வை, நான் என்னும் எண்ணத்தை அகற்றுவதற்கும் இந்த பிரச்சனைகளின் தீர்வை அறிவதற்கும் நான் யார் என்ற முறையில் சுய விசாரணையும் ஆழ்ந்த தியானமும் செய்ய வேண்டும். நாம் நமது மெய்யான சுய தன்மையை மறந்து போய்விட்டதால், அதை விட்டு அகன்று வெகு தூரம் சென்று விட்டதால், அதை மீண்டும் கண்டுபிடித்து அடைய நாம் எத்தனங்கள் செய்ய வேண்டும். நாம் சாதாரணமாக இந்த உலகத்தில் இங்கும் அங்கும் அலைந்து மனிதர்களிடமிருந்தும் பொருட்களிடமிருந்தும் சந்தோஷத்தை எதிர்பார்த்து தேடி அலைகிறோம். இதற்கு மாறாக நாம் உட்புறம் திரும்பி நமது மெய்யான பேரானந்த சுயஸ்வரூபத்தை நமக்கு மீண்டும் காண்பித்து வெளிப்படுத்த வேண்டிக் கொள்ள வேண்டும். இதை பற்றியும் ரமண மகரிஷி பின்வருமாறு ஆலோசனை அளிக்கிறார். அவர் திருவாசகத்திலிருந்து ஒரு வரிசையை குறிப்பிட்டு காண்பித்தார். அது மனதுடன் செய்யும் சம்பாஷணையாகும். ரீங்காரம் செய்யும் தேனியே மனமே, ஏன் கணக்கில்லாத மலர்களிலிருந்து மிகச் சிறிய தேன் துளிகளை மிகவும் சிரமப்பட்டு சேகரித்துக் கொண்டிருக்கிறாய்? ஒரு பெரும் தேன் களஞ்சியத்தை வைத்துக் கொண்டிருக்கும் ஒன்று இருக்கிறது. அந்த தேன் களஞ்சியத்தை அதை பற்றி நினைப்பதாலும் அதை காண்பதாலும் அல்லது அதை பற்றி பேசுவதாலும் நீ பெறலாம். உட்புறம் திரும்பி அதனிடம் ரீங்காரம் செய். இந்த திருவாசகத்தின் வரிசையை மகரிஷி குறிப்பிட்டார். இந்த விவேகமான சொற்களிலிருந்தும் நமது செயல்முறை அனுபவங்களிலிருந்தும் சந்தோஷம் என்பது நமக்குள் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே சந்தோஷத்திற்காக, மகிழ்ச்சிக்காக, இன்பத்திற்காக, நிலையான ஆனந்தத்திற்காக நாம் வெளிப்புறம் உலகில் தேடக்கூடாது. ஆனால் நமக்குள் தேடி பார்க்க வேண்டும். அதை எப்படி நாம் செய்வது? ரமண மகரிஷியின் அறிவுரைகளை பின்பற்றுவதால், ஆழ்நிலை தியானத்தால், மூச்சு கட்டுப்பாட்டினால், சுய விசாரணையினால்.
இந்த செயல்முறைகளால், வழிமுறைகளால் நாம் மனதை அமைதியாக்க வேண்டும். நமது மனதுக்குள் ஆழ்ந்து மூழ்கி நமது சுயத்தன்மையான சந்தோஷத்தை மீண்டும் பெற முயற்சி செய்ய வேண்டும். நமது மனதை பற்றி மேலும் அறிந்து கொள்ள வேண்டும். அதை ஆழ்ந்து கவனித்து அது எப்படி வேலை செய்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் இருப்பதாகச் சொல்லப்படும் அந்த சந்தோஷத்தை நம்மிடமிருந்து மறைத்து துயரம் அளிப்பது எது என்று நாம் விசாரணை செய்ய வேண்டும். நாம் மிகவும் அமைதியாக மனதுக்குள் நான் யார், எங்கிருந்து இந்த நான் எழுகிறது என்று ஆழ்ந்து கவனித்து விசாரணை செய்ய வேண்டும். பிறகு நமது பிரச்சனைகளுக்கும் இன்னல்களுக்கும் எல்லாம் காரணம் அந்த பூதம் போன்ற நான் எண்ணம்தான் என்பது தெரிய வரும். அந்த நிலையை அடையும் போது, நான் எண்ணத்தின் மூலத்தை கண்டுபிடித்து அறியும் போது ஆன்ம சுயஸ்வரூபம் உணரப்படும். இவ்வாறு தாமே பேரானந்தத்தை அனுபவித்து அதில் நிலையாக உறைந்து விளங்கிய திரு Ramana Maharshi தெளிவாக விவரித்து விளக்குகிறார்.